வணக்கம். நீங்கள் சர்வதேச வர்த்தகத்தில் ஈடுபடும் போது கூடுதல் அபாய காரணிகள் உள்ளன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில் அந்த அபாயங்களை பற்றி பேசுவோம் மற்றும் அவற்றை எப்படி குறைத்து நிர்வகிக்கலாம் என்பதையும் விளக்குவோம். இவை அனைத்தும் நிக் தனது சட்ட மற்றும் வரி பரிசீலனைகள் என்ற வீடியோவில் கூறிய சட்ட மற்றும் வரி தொடர்பான பிரச்சனைகளுக்கு மேலாகவே உள்ளவை. இந்த செயல்முறையை தொடங்க அடுத்த ஸ்லைடில் இந்த கூடுதல் அபாயங்கள் என்னவென்று நம்மால் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் முதலில் கவனிக்க வேண்டிய அபாயம் நாடு சார்ந்த அபாயமாகும். நீங்கள் வேறு ஒரு நாட்டிற்கு விற்பனை செய்யும் போது அந்த நாட்டை சார்ந்த அபாயத்தை எதிர்கொள்கிறீர்கள். இது அரசியல் அபாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. அரசியல் குழப்பங்கள் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். இதில் பொருளாதார கொள்கை மாற்றங்கள், தேசிய மயமாக்கல், சொத்துக்களை பறிமுதல் செய்தல், தனிப்பட்ட உரிமைகள் இழப்பு மற்றும் உடல் பாதிப்பு போன்றவை அடங்கும். அரசியல் குழப்பம் வெளிநாட்டு எதிர்வினைகளை தூண்டக்கூடும். இதில் பொருளாதார தடைகள், புறக்கணிப்புகள் மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி தடைகள் போன்றவை அடங்கும். எனவே வாடிக்கையாளர்களையும் வழங்குநர்களையும் இணைக்கும் என்ற வீடியோவில் நாம் விவரித்தபடி நீங்கள் வர்த்தகம் செய்ய தயாராக உள்ள நாடுகளின் பட்டியலையும் வர்த்தகம் செய்ய தயாராக இல்லாத நாடுகளின் பட்டியலையும் தயார் செய்வது முக்கியம். உங்கள் வாடிக்கையாளர் உங்களிடம் பணம் செலுத்தவும் அல்லது ஒப்பந்தத்தை கௌரவிக்கவும் விரும்பலாம், ஆனால் அவர்களின் நாட்டின் அரசியல் அல்லது நிதிநிலை காரணமாக அதை செய்ய முடியாமல் போகலாம். இந்த முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவ எக்ஸ்போர்ட்டர்ஸ் அல்மனாக்கில் உள்ள நாடு விவரக் குறிப்பை சரிபார்க்கவும். இந்த வீடியோவின் விளக்கத்தில் உள்ள கீழே உள்ள இணைப்பை பார்க்கவும். நாட்டு வர்த்தக விவரக்குறிப்புகள் ஒரு நாடு தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதா என்பதை, கடன் மதிப்பீடுகள் மற்றும் வணிகம் செய்யும் எளிமையை பற்றிய குறியீடுகள், மேலும் ஊழல் உணர்வு குறியீடு ஆகியவற்றையும் வழங்குகின்றன. நிச்சயமாக ஒரு நாட்டின் நிலைமை ஒப்பந்தத்தின் காலத்தில் எதிர்மறையாக மாறக்கூடும். இது அந்த ஒப்பந்தத்தையும் பாதிக்கக்கூடும். இந்த ஆபத்தை சமாளிக்க நாட்டின் அரசியல் ஆபத்து காப்பீடு எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்ததாக கவனிக்க வேண்டிய ஆபத்து உங்கள் வெளிநாட்டு வாடிக்கையாளரிடம் நீங்கள் கடன் ஆபத்தை ஏற்கிறீர்களா என்பது. அப்படியென்றால் நீங்கள் ஒரு கடன் பரிந்துரை கோர வேண்டும். ஏற்றுமதியாளர் ஆல்மனாக் ஆதரவு சேவைகள் பிரிவில் சர்வதேச கடன் மதிப்பீட்டு நிறுவனங்களை பட்டியலிடுகிறது. ஏதேனும் காரணத்திற்காக நீங்கள் கடன் பரிந்துரை பெற முடியவில்லை அல்லது மோசமான அறிக்கை கிடைத்தால் உங்கள் கட்டண விதிகள் முன்பணம் செலுத்த வேண்டும் என்று கூற வேண்டும் அல்லது மாற்றாக கடன் காப்பீடு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக கவனிக்க வேண்டிய ஆபத்து அடையாளம். உண்மையான உலகில் போலவே நீங்கள் யாருடன் தொடர்பு கொள்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இங்கே இரண்டு அம்சங்கள் உள்ளன: நிறுவனத்தின் அடையாளம் மற்றும் நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நபரின் அடையாளம். டிஜிட்டல் உலகிலோ அல்லது உண்மையான உலகிலோ இரண்டிலும் நீங்கள் ஒரே அளவிலான கவனிப்பையும் சரிபார்ப்பையும் மேற்கொள்ள வேண்டும். இது உள்நாட்டு வர்த்தகத்திற்கும் சர்வதேச வர்த்தகத்திற்கும் சமமாகவே பொருந்தும் என்பதையும் நாம் கூற விரும்புகிறோம். நிர்வாகத்தின் அடையாளம். ஒரு நிறுவனத்தினுடைய அடையாளத்தை சரிபார்க்க ஐந்து வகையான ஆதாரங்கள் இருக்கலாம்.
பெரும்பாலான நாடுகளில் அதிகாரப்பூர்வ நிறுவன பதிவேட்டில் அவர்களின் பதிவு விவரங்களை ஆன்லைனில் சரிபார்க்கலாம். ஏற்றுமதியாளர் ஆல்மனாக்கில் அந்த நாட்டின் வர்த்தக சுய விவரத்தை பார்க்கவும். அதிகாரப்பூர்வ நிறுவன பதிவு ஆன்லைனில் இருந்தால் அதன் இணைப்பை அங்கே காணலாம். அது கம்பாஸில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் மேலும் விவரங்களுக்கு அவர்களின் பதிவை கம்பாஸிலும் சரிபார்க்கலாம். கம்பாஸிற்கான இணைப்பும் கீழே உள்ள விளக்கத்தில் காட்டப்பட்டுள்ளது. நாம் ஏற்கனவே பரிந்துரைத்தபடி நீங்கள் ஒரு கடன் அறிக்கையை கோரலாம். ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த வாங்குபவர்களுக்கு அவர்களின் வாட்டி மற்றும் E O R I எண்களையும் நீங்கள் சரிபார்க்க வேண்டும், ஏனெனில் வணிக மற்றும் சுங்க ஆவணங்களுக்கு அவை தேவையாகும். இவை ஐரோப்பிய ஒன்றியத்தின் இணையதளத்தில் கிடைக்கின்றன. மீண்டும் அதன் இணைப்பு கீழே விளக்கத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த அனைத்து ஸ்தல ஆதாரங்களிலிருந்தும் கிடைக்கும் விவரங்களுக்கு அந்த நிறுவனத்தின் இணையதளம் பொருந்துகிறதா? நீங்கள் உண்மையில் அந்த நிறுவனத்தின் உண்மையான இணையதளத்துடன் தொடர்பு கொண்டிருக்கிறீர்களா? மோசடிக்காரர்கள் நம்பத்தகுந்த போலி சான்றுகளை உருவாக்கும் திறன் மிக அதிகம் என்பதை கவனிக்கவும். நீங்கள் அதிகமான ஆதாரங்களை ஒப்பிடச் செய்ய முடிந்தால் அது சிறந்தது. சரி, அந்த நிறுவனத்தின் அடையாளம் குறித்து நீங்கள் திருப்தியாக இருந்தால் நீங்கள் உண்மையில் அந்த நிறுவனத்தின் சட்டப்பூர்வ பிரதிநிதியுடன் தொடர்பு கொண்டிருக்கிறீர்களா? தனிப்பட்ட அடையாளம். தொடர்பு நபரின் அடையாளத்தை சரிபார்க்கவும். நீங்கள் தொடர்பு கொள்ளும் நிறுவனத்தை அவர்கள் உண்மையில் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்களா? அவர்கள் இயக்குநராக உள்ளவர்களா? அவர்கள் ஒன்று நிறுவனத்தின் இணையதளத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளவர்களா? அவர்கள் நிறுவனத்தின் சுவிட்ச் போர்டு மூலம் தொடர்பு கொள்ளக்கூடியவர்களா? அவர்களுக்கு நிறுவனத்தின் மின்னஞ்சல் முகவரி உள்ளதா? அவர்களின் லிங்க்டின் சுய விவரம் சரிபார்க்கப்பட்டதா? நீங்கள் ஒரு அவதாரத்துடன் தொடர்பு கொள்ளவில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறீர்களா? நாம் இப்பொழுது அந்த நிறுவனம் மற்றும் அதன் பிரதிநிதிகளின் அடையாளங்களை பற்றி நீங்கள் போதுமான நம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள் என்று கருதுவோம். நிறுவனத்துடன் நல்ல வர்த்தக வரலாறு இல்லையெனில் வர்த்தக கடன் காப்பீடு எடுப்பதை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும். உங்கள் நிறுவனத்தை பாதுகாப்பதில் காப்பீடு ஒரு முக்கியமானதும் சில சமயங்களில் அவசியமானதும் ஆகும். இந்த செலவுகளை நிர்வகிக்க உங்களுக்கு உதவ நீங்கள் சில நிமிடங்கள் ஒதுக்கி நீட்டிக்கக்கூடிய எந்த ஒரு கடனையும் உள்ளடக்கிய வர்த்தக கடன் காப்பீட்டிற்கான போட்டி மேற்கோள்களை பெற பரிந்துரைக்கிறோம். இவை தனியார் காப்பீட்டு நிறுவனங்களாலும் அரசு நிறுவனங்களாலும் வழங்கப்படலாம். ExportersAlmanac இல் உள்ள ஆதரவு சேவைகள் காப்பீடு பிரிவை பார்க்கவும். மூலதன சொத்து ஐபி தொடர்பான பரிசீலனைகள். மூன்றாம் தரப்பினருக்கு ரகசிய தகவலை வெளியிடும் போது வழக்கமான முன்னெச்சரிக்கைகளை எடுப்பதுடன் ரகசிய தகவலை பரிமாறும் போது மூன்றாம் தரப்பினருடன் ரகசிய ஒப்பந்தங்கள் என் டி ஏ கையெழுத்திடுவதை ஒரு நிலையான செயல்முறையாகவும் நீங்கள் செய்ய வேண்டும். இவை சட்டப்படி கட்டாயமானவை மற்றும் அனைத்து தரப்புகளின் ரகசிய தகவலையும் பாதுகாக்கின்றன. மேலும் எந்த ஒரு உறவு முறையின் முடிவில் அந்த தகவலுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் குறிப்பிடுகின்றன. உங்கள் நிறுவனத்தின் பெயரும் தேதியும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ள பதிப்புரிமை உள்ள எந்த ஒரு பொருளையும் அதை மூன்றாம் தரப்பினருடன் பகிரும் அல்லது விநியோகிக்கும் முன் குறிக்கவும். நீங்கள் வர்த்தகம் செய்ய உள்ள புதிய பகுதிகளில் உங்கள் வர்த்தக முத்திரைகள், வடிவமைப்புகள் மற்றும் காப்புரிமைகள் பாதுகாக்கப்பட்டுள்ளனவா என்பதை பரிசீலனை செய்யவும்.
உங்கள் பிராண்டுடன் ஒத்த ஏதேனும் ஏற்கனவே உள்ளதா என்பதை அறிய உலக அறிவுசார் சொத்து அமைப்பின் இணையதளத்தில் வர்த்தக முத்திரை தேடலை மேற்கொள்ளவும். இந்த சேவைக்கான இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளது. உங்கள் ஏற்றுமதி திட்டத்தின் ஒரு பகுதியாக காப்புரிமை அல்லது வர்த்தக முத்திரை பெறுவதன் மதிப்பையும் அதற்கான செலவுகளையும் பரிசீலிக்கவும். நீங்க வழங்கிய வெளிநாட்டில் காப்புரிமை அல்லது வர்த்தக முத்திரை பதிவு செய்வதை பரிசீலித்து வருகிறீர்கள் என்றால், உங்கள் நாட்டில் உங்கள் வர்த்தக முத்திரை அல்லது காப்புரிமையை பதிவு செய்த தொழில்முறை வர்த்தக வழக்கறிஞரிடம் ஆலோசனை பெறவும். எனினும் சில நாடுகளில் ரகசிய ஒப்பந்தங்கள் மற்றும் அறிவுசார் சொத்து உரிமைகளை அமல்படுத்துவது மிகவும் கடினமும் செலவாகவும் இருக்கிறது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் வர்த்தக சபை அல்லது தொடர்புடைய அரசு துறையுடன் சரிபார்க்க பரிந்துரைக்கிறோம். வெளிநாட்டு நாணய அபாயங்கள். நீங்கள் வெளிநாட்டு நாணயத்தில் குறிப்பிடப்பட்ட ஒப்பந்தங்களை வைத்திருந்தால் மாற்று விகித மாற்றங்களுக்கு நீங்கள் உட்படுவீர்கள். சிறந்த பரிமாற்ற விகிதங்களையும் விரைவான பணப்பரிவர்த்தனையையும் பெறுவது உங்கள் லாபத்துக்கும் பணப்புழக்கத்துக்கும் நேரடி நன்மை அளிக்கும். உங்கள் வெளிநாட்டு நாணய சேவை வழங்குனர் உங்களுக்கு சிறந்த ஒப்பந்தத்தை வழங்குகிறார் என்று நினைத்தாலும், ஏன் இதை மற்ற வெளிநாட்டு நாணய சேவை வழங்குநர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது? இவற்றில் பலவற்றின் பட்டியல் ஏற்றுமதியாளர் ஆண்டு குறிப்பில் உள்ளது. ஆதரவு சேவைகள், சர்வதேச வங்கிகள் மற்றும் நிதி பிரிவை பார்க்கவும். சர்வதேச வர்த்தகத்தில் நாடுகள் ஒரே நாணயத்தை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால், யூவில் இருப்பதைப் போல குறைந்தது ஒரு தரப்பினர் வெளிநாட்டு நாணய அபாயத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களில் ஒருவர் வெளிநாட்டு நாணயத்தில் பணம் பெறவோ செலுத்தவோ செய்வீர்கள். இது ஒரு அபாயத்தை உருவாக்குகிறது. இதை ஒரு செலவில் பாதுகாக்க முடியும். அந்த செலவும் விலைக்குள் சேர்க்கப்பட வேண்டும். நிச்சயமாக இருவரும், வழங்குனரும் வாங்குனரும் இருவருக்கும் வெளிநாட்டான நாணயத்தில் ஒப்பந்தங்களை குறிப்பிடுவதன் மூலம் அபாயத்தை ஏற்கும் சூழ்நிலைகளும் இருக்கின்றன. எனினும் இது செலவில் குறைவான விருப்பமாக இருக்கக்கூடும். உதாரணமாக அமெரிக்க டாலர் விஷயத்தில் ஒவ்வொரு தரப்பும் யூஎஸ்டி அபாயத்தை பாதுகாப்பது நேரடியாக குறைவாக பரிமாறப்படும் நாணயங்களில் பாதுகாப்பதை விட எளிதாகும். உதாரணத்துக்கு உஸ்பெகிஸ்தான் சோம் மற்றும் கேப் வெர்டே எஸ்குடோஸ். நாணய மாற்று விகிதங்களை பாதுகாப்பதற்கான முக்கியமான விருப்பங்கள் முன்னணி ஒப்பந்தங்கள் ஆகும். இதில் ஒரு நிறுவனம் தனது வங்கியுடன் ஒரு குறிப்பிட்ட தொகை வெளிநாட்டு நாணயத்தை ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விலையில் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட தேதியில் வாங்கவோ விற்கவோ ஒப்புக்கொள்கிறது. அந்த தேதியில் வெளிநாட்டு நாணயம் வாங்கப்படவோ விற்கப்படவோ இல்லையெனில் சிக்கல்கள் ஏற்படலாம். முன்னணி விருப்பங்கள். இதில் வாங்குபவரோ விற்குபவரோ ஒரு குறிப்பிட்ட தொகை வெளிநாட்டு நாணயத்தை ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விகிதத்தில் வாங்கவோ விற்கவோ விருப்பம் உள்ளது, ஆனால் கட்டாயமில்லை.
இறுதியாக கவனிக்க வேண்டிய ஒன்று, பொருட்கள் வழங்கப்படாமை அல்லது போக்குவரத்தின் போது பொருட்கள் சேதமடைவது. இது வாங்குபவர் அல்லது வழங்குநரின் தவறின்றி நிகழக்கூடும். முக்கியமானது என்னவென்றால், கப்பல் போக்குவரத்து அபாயங்கள் காப்பீட்டால் பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கான செலவை யார் வழங்க வேண்டும் என்பதில் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த ஸ்லைடில் நாங்கள் பல விஷயங்களை விவாதித்துள்ளோம். எனவே முக்கியமான அம்சங்களை சுருக்கமாக விளக்க அடுத்த ஸ்லைடு உதவும் என்று நினைக்கிறோம். நாங்கள் பல அபாயங்களை பற்றி விவாதித்தோம். அவை அனைத்தும் உங்கள் எதிர்பங்குதாரரின் நிலையை கவனமாக சரிபார்ப்பதன் மூலம் குறைக்க முடியும். எனினும் அரசியல் அபாயத்தை சமாளிக்க போதுமான காப்பீட்டை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். ஏதேனும் காரணத்தால் உங்கள் எதிர்பங்குதாரரின் நாடு பணம் செலுத்த அனுமதிக்கவோ அல்லது செலுத்த முடியவோ இல்லையெனில் நீங்கள் பணம் பெறுவீர்கள். வர்த்தக கடன். உங்கள் எதிர்பங்குதாரர் பணம் செலுத்த முடியவில்லை எனில் அல்லது செலுத்தவில்லை என்றாலும் நீங்கள் இன்னும் பணம் பெறுவீர்கள். கப்பல் அனுப்பும் அபாயங்கள். உங்கள் பொருட்கள் வழங்கப்படவில்லை எனில் அல்லது போக்குவரத்தின் போது சேதமடைந்தால் கூட நீங்கள் இன்னும் பணம் பெறுவீர்கள். வெளிநாட்டு நாணய அபாயம் இருந்தால் உங்கள் வங்கியில் முன்னோக்கி ஒப்பந்தம் அல்லது விருப்ப ஒப்பந்தத்தை பரிசீலிக்கலாம். இதன் பொருள் உங்கள் நாணயத்தில் நீங்கள் செலுத்த வேண்டியது அல்லது பெற வேண்டியது என்ன என்பது உறுதியாக இருக்கும். இங்கே மேலும் கவனிக்க வேண்டிய ஒன்று, காப்பீடு எப்போதும் உங்கள் கோரிக்கையின் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐ கவரவில்லை. எனவே நீங்கள் பெறக்கூடிய குறைந்த தொகை உங்கள் அனைத்து செலவுகளையும் மூடுமா என்பதை உங்கள் விலையில் உறுதிப்படுத்த வேண்டும். விலை மற்றும் பணம் செலுத்தும் விதிமுறைகள் குறித்து இறுதியாக சில கருத்துக்களை பகிர்வது அபாயத்தை குறைக்கும் மற்றும் நிர்வகிக்கும் விவாதத்தை முடிக்க உதவும் என்று நினைத்தோம். இவை பற்றி அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். விலை மற்றும் பணம் செலுத்தும் விதிமுறைகள். விலை குறித்து தெளிவும் யார் எதற்காக செலுத்த வேண்டும் என்பதும் பணம் செலுத்தும் விதிமுறைகள் யார் எப்போது மற்றும் எப்படி செலுத்த வேண்டும் என்பதும் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த அம்சங்கள் வணிக உறவுகளில் தெளிவை ஏற்படுத்த அடிப்படையாகும். சர்வதேச ஒப்பந்தங்களில் ஒப்புக்கொள்ளப்பட்ட IncoTerms விலை யார் எதற்காக செலுத்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. IncoTerms தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு கீழே உள்ள விளக்கத்தில் உள்ள இணைப்பை பார்க்கவும். மூன்று பொதுவான விலை விதிமுறைகள் எஃப்ஓபி அல்லது ஃப்ரீ ஆன் போர்டு ஆகும். இதன் பொருள் விற்பனையாளர் பொருட்களை கப்பல் நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என்பதாகும். அதற்கு பிறகு ஏற்படும் அனைத்து கூடுதல் செலவுகளும் வாங்குபவரால் செலுத்தப்பட வேண்டும். சிஎன்எஃப் அல்லது காஸ்ட் அண்ட் ஃப்ரைட். இங்கு குறிப்பிட்ட விநியோக இடத்திற்கு கப்பல் செலுத்தும் செலவுகளை விற்பனையாளர் ஏற்க வேண்டும். சிஐஎஃப் அல்லது காஸ்ட், இன்சூரன்ஸ் அண்ட் ஃப்ரைட். இங்கு குறிப்பிட்ட விநியோக இடத்திற்கு கப்பல் செலவையும் கப்பல் காப்பீட்டையும் விற்பனையாளர் செலுத்த வேண்டும். இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் இறக்குமதி நாடு விதிக்கும் வரிகளை விற்பனையாளர் செலுத்த தேவையில்லை. இவை வாங்குபவரின் பொறுப்பாகும். ஒரு வணிக ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்படும் கட்டண விதிமுறைகள் வழங்குநரும் வாங்குபவரும் எதிர்கொள்ளும் அபாயங்களை பிரதிபலிக்கும். சர்வதேச வர்த்தகத்தில் நான்கு முக்கிய கட்டண விதிமுறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. முன்பணம், ரொக்கம். இது ஏற்றுமதியாளருக்கு மிக குறைந்த அபாயத்தை வழங்குகிறது.
கடித கடன். இதுல ஒரு வங்கி கட்டணத்தை உத்தரவாதம் அளிக்கும். ஆவண திரட்டல்கள். இவை வாங்குபவர் பணம் செலுத்தும் வரை பொருட்களை பெற முடியாது என்பதை குறிக்கின்றன. ஆனால் இதில் ஈடுபடும் வங்கிகள் கட்டணம் செலுத்தப்படும் என்பதை உத்தரவாதம் அளிக்கவில்லை. திறந்த கணக்கு. இங்கு வாங்குபவர் கட்டணம் செலுத்துவார் என்று முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். எனினும் ஏற்றுமதியில் முன்பணம் என்பது அரிது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். வெளிநாட்டு வாங்குபவர்கள் பொதுவாக சிறிய கப்பலீடுகளுக்கு மட்டுமே முழுமையாக முன்பணம் செலுத்துவார்கள். ஆனால் பொருட்களை பெறும் ஒரே வழி அது என்றால் அவர்கள் பகுதி முன்பணம் செலுத்த ஒப்புக்கொள்ளலாம். இறக்குமதியாளர்கள் பொதுவாக பொருட்கள் வழங்கப்படும் போது அல்லது வழங்கப்பட்ட பிறகு சில காலம் கழித்து பணம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். எனவே நீங்கள் கடிதக் கடன் அல்லது ஆவணத் திரட்டல் முறையை வலியுறுத்த வாய்ப்பு அதிகம் உள்ளது. எச்சரிக்கை, மோசடி செய்வோர் இருக்கிறார்கள். முன்பணம் மற்றும் அல்லது கடிதக் கடனிலிருந்து திறந்த கணக்கு முறைக்கு மாறும்போது கவனமாக இருங்கள். நீங்கள் திறந்த கணக்கு ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டியதாக உணர்ந்தால் முன்பே பரிந்துரைக்கப்பட்டபடி வர்த்தக கடன் காப்பீடு எடுப்பதை பரிசீலிக்க வேண்டும். சரி, இதுவே முடிவு. சர்வதேச வர்த்தகத்தில் உள்ள அபாயங்களை இந்த வீடியோ தெளிவுபடுத்த உதவியிருக்கிறது என்று நம்புகிறோம். மேலும் அவற்றை குறைத்து நிர்வகிக்க ஒரு தெளிவான வழி உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ள விரும்பினால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் இணையதள முகவரி மற்றும் என் மின்னஞ்சல் முகவரி இந்த ஸ்லைடிலும் கீழே உள்ள விளக்கத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். மேலும் உங்கள் சர்வதேச வர்த்தக திறனை வளர்க்கும் மேலதிக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திரையில் உள்ள சப்ஸ்கிரைப் லிங்கை கிளிக் செய்யவும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள் என்று நினைத்தால் இந்த லிங்கை அவங்களுடன் பகிரவும். அடுத்த கட்டத்துக்கு தயாரா இருந்தா பிளேலிஸ்டில் உள்ள அடுத்த வீடியோவை பார்வையிடுங்க. அது இங்கேயே இணைக்கப்பட்டுள்ளது.